வணக்கம் ஏக்கரிலே பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் முதலமைச்சராக அறிவித்திருப்பதை உனதாக வரவேற்கிறோம் எங்கள் பாட்டாளி மக்கள் சார்பில் வரவேற்கிறோம் அதே நேரத்தில் அந்த விமான நிலையத்தை பொறுத்தவரையிலே ஒசூருக்கும் கிருஷ்ணகிரிக்கும் மையப்பகுதியிலே அந்த விமான நிலையத்தை அமைத்தால் தமிழகத்தில் இருக்கிற வேலூர் திருவண்ணாமலை சேலம் போன்ற மாவட்டங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அந்த அந்த மாதிரியான அமைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதே மாதிரி விமான நிலையம் பொழுது சேலத்தில் ஒரு விமான நிலையம் இருக்கிறது அதை விரிவாக்க வேண்டும் என்று நீண்ட இடை நாட்களாக அது அந்த மக்கள் எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு ஒரே ஒரு விமானம் வருது போகுது ஆகவே அந்த விமான நிலையத்தையும் முதலமைச்சர் அவர்கள் அருள் கூர்ந்து அதை விரிவாக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதை இந்த வேளையில் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் அதே நேரத்தில் நூலகம் கோயம்புத்தூரிலே நூலகம் திருச்சியிலே நூலகம் அற்புதமான அறிவிப்பு அதே மாதிரி கோயமுத்தூர் நூலகம் மிகப்பெரிய மிகப்பெரிய அறிவுசார் மையம் பாட்டாளி மக்கள் கட்சி மனதார வரவேற்கிறோம் பாராட்டுகிறோம் இந்த நிலையிலே இன்னும் ஒன்றை சொல்லுகிறோம் கலைஞரவர்கள் வாழ்ந்து மறைந்த இடம் கலைஞரவர்கள் சுற்றாத இடமில்லை செல்லாத தெருக்கள் இல்லை சாப்பிடாத உணவு விடுதி இல்லை எங்கள் சேலத்திலே அப்படி மாவட்டம் என்பது கலைஞருக்கு ரொம்ப பிடித்தமான மாவட்டம் ஆகவே அவர்கள் குறிந்து இந்த நூத்தி பிடித்த அறிவிப்போடு சேலத்திலும் ஒரு அறிவுசார் மையத்தை முதலமைச்சர் அவர்கள் தர வேண்டும் என்ன காரணம் நான் வந்த எப்படின்னா இந்த அறிவுசார் மையத்தை சேலத்தில் ஆரம்பிக்கிறதா ஒரு உண்மையான ஒரு தகுதி உடையதாக இருக்கும் கலைஞர் அவர்களுக்கு அஞ்சலி இருக்கும் என்ன காரணம் அங்கதான் பாலத்துல அவர் கதை எழுதின வீடுகள் இருக்குது அங்க எங்க முதலமைச்சர் ஏற்காடுக்கு போனா அங்க ஒரு பெண்டு இருக்குது அந்த கலைஞர் அவர்கள் கடைசியாக வரும் பொழுது கூட அந்த பெண்டில் தான் உட்கார்ந்து அந்த சேலத்தை ரசித்தார் என்று சொல்வார்கள் அப்படி அவர் நெஞ்சார நேசித்த எங்கள் சேலத்திற்கும் இது போன்ற ஒரு அறிவுசார் மையத்தையும் ஒரு மிகப்பெரிய நூலகத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தருவார்

முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தோம் உடனடியாக சேலத்துக்கும் ஒரு அறிவுசார் மையத்தையும் மாபெரும் நூலகத்தையும் அடுத்த நிதியாண்டிலே தருவேன் என்று சொல்லியிருக்கிறார்கள் நெஞ்சார்ந்த சேலம் மாவட்ட மக்களின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்